மட்டக்களப்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இன்று வெள்ளிக்கிழமை முற்பகல் பதினோரு மணியளவில் இருந்து சுற்றி வளைத்து முற்றுகையிட்டு கட்டட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்து வருகின்றதை அடுத்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அங்கிருந்தவர்களை அழைத்து அவர்களின் கையடக்க தொலைபேசிகளை பெற்றுக்கொண்டதோடு அனைவரையும் ஒரு இடத்தில் அமர வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காரியாலயத்திலிருந்து யாரும் வெளியேறவோ அல்லது உள்ளே நுழையவோ விடாது கட்டட நிலத்தை உடைத்து பலத்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து குறித்த பிரதேசத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நாளிலிருந்து தற்போது வரை மட்டக்களப்பு பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் ஊடுருவல் என்பது அதிகரித்த வண்ணமே உள்ளது. அது மட்டுமின்றி அனுர அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின்னர் நாட்டில் தொடர்ந்து கைதுகள் இடம்பெறுகின்றன, தடுப்பு காவல்கள் தொடர்கின்றன, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகள் தீவிரமாகின்றன. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மட்டக்களப்பில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் வைத்து பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். அதனை அடுத்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்போது வரை அவர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்புபட்ட பல கொலை மற்றும் கொள்ளைகள் தொடர்பிலான விடயங்கள் குறித்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் களத்திற்கு சென்று நேரடியாகவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக ஆரையம்பதி பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள், காத்தான்குடி பகுதியில் சாந்தன் படுகொலை, கல்லடி பாலம் பகுதியில் இடம்பெற்ற போலீஸ் சக்தியின் படுகொலை என பல விடயங்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. ஆனாலும் அவை தொடர்பில் அரசாங்கம் மௌனம் காத்து வருகின்றமையினால் பிள்ளையான் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் கிடப்பில் போட்டுவிட்டதா என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இவ்வாறான நிலையில் தான் தற்போது மீண்டும் பிள்ளையானின் குழுவினர் தொடர்பில் புலனாய்வாளர்கள் விசாரணைகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பின் அதிகளவான பிரதேசங்களில் புலனாய்வாளர்கள் நுழைந்து பல கோணங்களில் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதில் ஒரு முக்கிய திருப்புமுனை என்னவென்றால் காத்தான்குடி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட சாந்தன் என்பவர் தொடர்பிலான விடயம். இவர் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையுடன் தொடர்புடையவர் என நேரடியாகவே தெரிவிக்கப்பட்டது. ஜோசப் பரராஜசிங்கத்தை தானே கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருந்தார் எனவும் கூறப்பட்டு வந்த நிலையில் இவர் காத்தான்குடி பகுதியில் வைத்து கொலை செய்யப்பட்டார்.
சாந்தன் பிள்ளையான் தரப்பின் முக்கியஸ்தராக இருந்துள்ளார். இப்படியான நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் பிள்ளையான் அணியினரும் தொடர்பு பட்டுள்ளனர் என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. அதனையடுத்து இப்போது சாந்தனின் படுகொலை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இவர் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியை நோக்கினால் அரச புலனாய்வாளர்களின் தூண்டுதலின் பிரகாரமே ஜோசப் பரராஜசிங்கம் பிள்ளையான் தரப்பினரால் படுகொலை செய்யப்பட்டார். அதனை அடுத்து சாந்தன் என்ற நபர் தானே ஜோசப் பரராயசிங்கத்தை படுகொலை செய்தேன் என கூறியதாகவும் இந்த படுகொலையுடன் அவர் நேரடி தொடர்பில் இருந்ததாலுமே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதாவது ஜோசப் பரராயசிங்கத்தின் படுகொலை அரச புலனாய்வாளர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்டதால் அந்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் உயிருடன் இருப்பது புலனாய்வாளர்களை கேள்விக்குள்ளாக்கும் என்பதாலேயே சாந்தன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை தொடர்பிலான விசாரணையே தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்த நபரே படுகொலை செய்யப்பட்டது ஏன், அதன் பின்னணியில் யார் செயல்பட்டார்கள் என்பது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கல்லடி பாலம் அருகில் போலீஸ் சக்தி படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலான வழக்கும் மீள் விசாரணைக்காக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலை சம்பவத்துடன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் நேரடியாகவே தொடர்பு பட்டிருப்பதாக அந்த காலப்பகுதியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த இரு வழக்குகளும் மீள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் தற்போது மீள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டதற்கு அரச சாட்சியாக மாறியுள்ள குஷைன் என்ற நபரே காரணமாக இருக்கிறார். இவர் இதற்கு முன்னரும் பல தடவைகள் ஊடகங்கள் முன்னிலையில் பல உண்மைகளை பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். இந்த இரண்டு வழக்குகளும் சட்டமாதிபர் திணைக்களத்தின் அறிவுறுத்தலுக்கு அமையவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் தொடர்பிலும் அதனுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பிலும் புலனாய்வாளர்கள் நேரடியாகவே களத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பிள்ளையான் மற்றும் பிள்ளையானுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பான வழக்கு கோவைகள் அனைத்தும் தனித்தனியாகவே கையாளப்படுகின்றன. அது மட்டுமின்றி வியாழேந்திரன் மற்றும் பிள்ளையானின் வரவு செலவுகள் மற்றும் வங்கி கணக்கு என்பவை தொடர்பிலும் தற்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. அதேவேளை இவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்களின் குறிப்பாக காசாளர்கள், இராணுவ பிரிவினர் மற்றும் அரசியல் பிரிவினர் தொடர்பிலும் தகவல்கள் சேகரிக்கப்படுவதோடு அவர்களின் முகவரிகளும் சேகரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சம்பவங்களை பார்க்கும்போது அனுரகுமார அரசாங்கம் தற்போது தமது வேலைகளை ஆரம்பித்துள்ளதாகவே தெரிகின்றது. அத்துடன் ஆதாரங்கள் இருந்தும் கிடப்பில் போடப்பட்டிருக்கும் வழக்குகளை இப்போது தீவிரமாக விசாரணை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டில் பிள்ளையானை கைது செய்துள்ளதாக இந்த அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் கோப்புகளில் ஆதாரங்கள் இருந்தும் விசாரணை மேற்கொள்ளாதது ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டது. இவ்வாறான நிலையிலேயே தற்போது காத்தான்குடியில் படுகொலை செய்யப்பட்ட சாந்தனின் வழக்கு கையில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் விசாரணைகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தப்படும் போது ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அது தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். இந்த விசாரணை நடவடிக்கையின் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் யாராலும் எப்படி நிகழ்ந்தது என்பது தொடர்பான தெளிவும் வெளிப்படும் என்றே தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.